Welcome friends, Siragadikka Aasai serial நாளைக்கு எபிசோட்ல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். மனோஜ் பாட்டிட்ட சொல்றாரு, முத்துலாம் இங்க வரமாட்டான், நாளைக்கு அவன் நல்லா தள்ளாடிட்டு தான் வருவான் அப்படின்னு சொல்றாரு. அந்த டைம்ல முத்து இப்போ அங்க வந்துடுறாரு. பாட்டிக்காக நான் ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. முத்து அப்படி என்னதான் கிஃப்ட் கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு எல்லாருமே ஆர்வமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. முத்து இப்போ பாட்டியோட அந்த காலத்தை நெருங்கிய தோழிகளான வடிவுக்கரசி அம்மாவையும் KR Vijaya அம்மாவையும் கூப்பிட்டு வந்திருப்பாரு. உங்களை பார்த்த உடனே பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதான் பாட்டி என்னோட பிறந்தநாள் பரிசு அப்படின்னு சொல்றாரு முத்து. கடைசியா பாட்டி எனக்கு மனசுக்கு நெருக்கமான பரிசு கொடுத்தது என்னோட பேரை முத்து தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் கொடுக்க போற சிறப்பு பரிசு என்னோட பேரை முத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க பாட்டி. பாட்டி அவங்களோட குடும்பத்தோடையும் அவங்களோட தோழிகளோடையும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா கேக் கட் பண்ணி அவங்களோட பிறந்த நாளை ரொம்ப சிறப்பா கொண்டாடுறாங்க. அடுத்ததா பாட்டி இப்போ ஊருக்கு கிளம்பி போயிடுறாங்க. பாட்டிய வழி அனுப்பிட்டு வந்த முத்து இப்போ ரொம்ப கோபமா வீட்டுக்குள்ள வராரு. வேகமா வந்து டோரை லாக் பண்றாரு முத்து. இப்ப எதுக்குடா டோரை லாக் பண்ற அப்படின்னு மனோஜ் கேட்டுட்டு இருக்கிறாரு. ஸ்ருதி ரவி நீங்களும் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு முத்து. அவர் கையில இருந்த நகை எல்லாத்தையுமே இப்போ டேபிள் மேல வைக்கிறாரு முத்து. இந்த நகையை கொடுத்து பாட்டிக்காக ஒரு செயின் வாங்கலான்னு நகை கடைக்கு போனோம், ஆனா இதெல்லாம் கவரிங்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. இந்த நகையெல்லாம் கவரிங்கா எப்படி மாறுச்சுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு முத்து கேக்குறாரு. அண்ணாமலை விஜயாட்ட இந்த நகையெல்லாம் ஓட்ட தானே இருந்துச்சு விஜயா அப்படின்னு கேக்குறாரு. விஜயா சொல்றாங்க, மீனா வீட்டுல கொடுக்கும் போதே கவரிங் நகை தான் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. தேவையில்லாம பழி போடாதீங்க அப்படின்னு மீனா கோவப்படுறாங்க. நகை உன் அம்மா வீட்டுல இருந்து தான் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க விஜயா. ஸ்ருதி சொல்றாங்க, உங்களுக்கு இந்த குழப்பத்துக்கு ஒரு கிளாரிட்டி வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. போலீஸ் வந்து விசாரிச்சாங்கன்னா எல்லா உண்மையும் தானா வெளியில வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. அதை கேட்ட விஜயாவும் மனோஜும் போலீஸ் வந்து விசாரிச்சாங்கன்னா மாட்டிப்போமே அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. விஜயாவும் மனோஜு தான் தங்க நகைய கவரிங் நகையா மாத்தி வச்ச உண்மையை முத்து கண்டுபிடிப்பாரா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.